கரூரில் 41 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து விஜய்க்கு வந்து தலைமைத்துவ பண்பு இல்லை, அதே மாதிரி அங்கேருந்து ஓடி போயிட்டாரு, சம்பவம் நடந்த இடத்துல மக்களை கைவிட்டுட்டு ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லி நீதிபதி வந்து கடுமையாக வந்து விஜய் வந்து விமர்சிச்சிருந்தாரு. அதை பேஸ் பண்ணி ஆதவ் அர்ஜுனா வந்து உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. நிறைய கேசஸ் வந்து தவெக சார்பில் வந்து மனுக்கள் போடப்பட்டிருந்தாலும் ஆதவ் அர்ஜுனாவோட மனு வந்து விசாரணைக்கு வந்தது. அதில் மெயினாக வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படிங்கிறத தான் வந்து மெயினாக வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. இந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா பிரதானமாக உயர்நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றம் கடுமையான கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. ஒரு தேர்தல் பிரச்சார வழக்கில் வந்து விஜயின் கருத்துக்களை ஏன் வந்து முன் வச்சாங்க? ஏன்னா அவர் வந்து அந்த இடத்த விட்டு ஓடிட்டாரு, அவருக்கு வந்து தலைமை பண்பு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு தனிப்பட்ட விமர்சனமாக தானே போயிருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு தேர்தல் பிரச்சார வழக்கை எப்படி நீங்கள் ஒரு குற்ற வழக்காக வந்து எப்படி நீங்கள் ஏற்று நடத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்துக்கு கடுமையாக கேள்வி எழுப்பியிருக்கு. இந்த கேஸை பொறுத்தளவு மதுரை கிளைக்கு தான் வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து சென்னையில் நீங்கள் வந்து விசாரிச்சிங்க? சென்னையில் இருக்கிற ஜட்ஜு தான் வந்து கடுமையாக வந்து விஜய் வந்து விமர்சிச்சிருந்தாரு. நீதிபதி என்னென்ன சொல்லியிருந்தாருன்னு சொல்லிட்டு நான் வந்து போன பதிவுலாம் வந்து போட்டிருந்தேன். ஸோ மதுரை கிளைக்கு ஒதுக்கப்பட்டதுன்னா அங்கே தான் விசாரிக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் வந்து சென்னையில் விசாரிச்சிங்க? அதுவும் இல்லாத ஒரு தனி நீதிபதி விசாரிச்சது ரொம்ப தப்பு அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்துக்கு கடுமையாக வந்து கேள்விகளை எழுப்பியிருக்கு. அதே மாதிரி சென்னையில் நடந்த கேஸை பொறுத்தளவு விஜய் தரப்பு நியாயங்களை வந்து அவர் கேட்கவே இல்லை. ஒரு விஜய் தரப்பு நியாயங்களை எடுத்து சொல்றதுக்கு வாய்ப்பே அளிக்கல. அப்போ ஒருதலை பட்சமாக தானே போகுது இந்த கேஸ். அதுதான் வந்து உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்துக்கு கொஸ்டின் எழுப்பியிருக்கு. ஒரே நைட்ல 30 டெட் பாடிஸ் வந்து பிரேத பரிசோதனை அட் அ டைம்ல வந்து பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இது வந்து சிபிஐ வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிறதையுமே வந்து ஆதவ் அர்ஜுனா சார்பில் கேஸ் வந்து வாதாடினாங்க. அதுக்கு வந்து நிறைய வந்து அங்கே டாக்டர்ஸ் மாநாடு மாதிரி ஒன்று நடந்துச்சு, டாக்டர்ஸ் மீட்டிங் நடந்தது, அதில் இருக்கிற டாக்டர்ஸ்லாம் வந்து பங்கேற்றாங்க அப்படிங்கிற மாதிரி அரசு தரப்புலேருந்து வாதங்கள் முன்வைக்கப்பட்டாலும் எதா இருந்தாலும் நாளைக்கு வந்து தீர்ப்பு தெரிஞ்சிடும். இப்போ வந்து உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவிடுதா இல்லை புலனாய்வு பிரிவே வந்து நல்லா விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தரப்புக்கு வந்து கைட்லைன்ஸ் கொடுத்து விஜய்க்கும் சரி ஆளுங்கட்சிக்கும் சரி சில வழிகாட்டுதல்கள் கொடுத்து புலனாய்வு கூட உத்தரவிடலாம். அது வந்து நாளைக்கு தான் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ விஜய் வந்து அங்கேருந்து போயிட்டாரு, மக்களை கைவிட்டுட்டாரு அப்படிங்கிறத குற்றச்சாட்டுக்கு தவெக சார்பில் என்ன பதில் அளிக்கப்பட்டதுன்னா, போலீஸார் தான் வந்து அங்கேருந்து போக சொல்லியிருந்தாங்க அப்படிங்கும்போது இப்போ அங்கே இருக்கிற போலீஸ்லாம் போக சொல்லுதுன்னா அவர் மூவ் பண்ணி போய் தான் ஆகணும். அந்த ஸ்பாட்டில் அவர் இருக்க முடியாது இல்லைங்களா? காவல்துறைக்கு மதிப்பளிச்சு தான் வந்து விஜய் வந்து அங்கேருந்து போனார் அப்படிங்கிற வாதங்களையும் வந்து தவெக சார்பில் முன் வச்சாங்க. அதுவும் இல்லாத அந்த நீதியரசர் வந்து சொல்லியிருந்தார் இல்லைங்களா, விஜய் வந்து தலைமை பண்பே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் விமர்சிச்சிருந்தார் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து மக்களிடையே ஒரு தவறான பிம்பத்தை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி உயர்நீதிமன்றத்தோட விமர்சனங்கள்லாம் இருந்தது. ஸோ அதனால எல்லாமே மேற்கொண்டு இந்த விசாரணையை சிபிஐக்கு முழுசாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதே சமயத்தில் அரசு தரப்புலேருந்து புலனாய்வு பிரிவு வந்து சிறப்பாக புலனாய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முழு முதற் காரணம் விஜய் வந்து லேட்டாக வந்தது தான் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புலேருந்து வழக்கை வந்து முன் வச்சாங்க. அந்த கரூர் சம்பவத்தில் ஒரு சிறுவன் வந்து உயிரிழந்தார். அவரோட தந்தை வந்து பன்னீர்செல்வம் அப்படிங்கிறவர். ரவுடிகள்லாம் நிறைய பேர் வந்து பூந்து உள்ளார இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தவெக வந்து முன் வச்சுது. ஸோ இந்த ஒரு காரணங்களெல்லாம் காட்டி சிபிஐ விசாரணை தான் வேணும் அப்படின்னு தாவேக்காவும் அரசு தரப்புல இருந்து விஜய் வந்து லேட்டாக வந்தது தான் ரீசன், புலனாய்வு நல்லா தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது அரசு தரப்புலையுமே வந்து வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. அதே மாதிரி அரசு தரப்புலேருந்து ஒரே நைட்ல 30 உடல்கள் எப்படி உடற்கூராய்வு பண்ணீங்க அப்படிங்கிறதுக்கு டாக்டர்ஸ் எல்லாம் அந்த டைம்ல சரௌண்டிங்ல இருந்தாங்க, அவங்கள வச்சு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் அந்த ஹாஸ்பிட்டலில் எத்தனை வந்து டேபிள்ஸ் இருந்தது, அதாவது அந்த அட்டாப்சி பண்ணுற இடத்துல டேபிள்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அது அந்த இட வசதிகள் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு வந்து நீங்கள் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து மண்டே வந்து அரசு தரப்புலேருந்து கொடுப்பாங்கன்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணிட்டு தான் வந்து இதுக்கு சிபிஐ வேணுமா இல்லை இந்த புலனாய்வே போகுமா அப்படிங்கிறது ரெண்டு ஆப்ஷனில் எது வேணாலும் நடக்கலாம். தவெக தரப்பில் ரவுடிகள்லாம் வந்து உள்ளார இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு அரசு தரப்புலேருந்து என்ன பதில் சொல்லியிருந்தாங்கன்னா, இவங்க சொல்கிற குற்றச்சாட்டுக்கு எதுவுமே ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம சோசியல் மீடியாவில் ஒருத்தர் வந்து கத்தியோட ஒருத்தர் வந்து கூட்டத்தில் இருந்ததை நம்ம வந்து பார்த்தோம். ஸோ அதெல்லாம் ஆதாரங்கள்லாம் வந்து மண்டே எதுவும் சப்மிட் பண்ணுவாங்களா எல்லாமே வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனிவே இதுக்கிடையே வந்து தாடி பாலாஜி வந்து விஜயை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் வந்து தனித்து விடப்பட்டிருக்காரு, அவருக்கு வந்து சரியான தகவல்கள் சொல்கிறதுக்கு ஆளே இல்லை, தனிச்சு இருக்காரு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. எஸ்சிஎஸ்சியுமே வந்து ஒரு சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. விஜய்க்கு வந்து தவறான வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க, ஒரு சரியான ஆலோசனை கொடுக்கல, சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்கள தான் வந்து ப்ரமோட் பண்ணிக்கிறாங்க, விஜயை வந்து யாருமே வந்து ஒரு கரெக்டான அறிவுறுத்தல் கொடுக்கல அப்படின்னு சொல்லி எஸ்ஏசியுமே வந்து சொல்லியிருந்தாரு. எஸ்ஏசி வந்து பார்க்கணும் அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் இவராக போய் பார்ப்பாராம். அதுவும் இல்லாத 15 வருஷம் ஆச்சு விஜய் கிட்ட நான் வந்து கரெக்டாக பேசி ஏதோ ஒரு தகவலை நான் வந்து சொல்லணும் அப்படின்னாலுமே வந்து என்னால் வந்து சரியாக சொல்ல முடியல, ஏதாவது ஒரு சோஷியல் மீடியா வழியாக தான் வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. விஜய் வந்து இது வரைக்கும் வந்து அவரோட பர்சனல் கேரக்டர் வந்து ஒரு சிலர் வந்து தனிமையே இருக்கிறதுக்கு வந்து விருப்பப்படலாம். ஸோ அப்படி இருந்தால் கூட இப்போ அரசியலுக்குலாம் வராரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை மாற்றிக்கிட்டு மக்களோட மக்களாக பயணிக்கணும். களத்தில் இறங்கி அரசியல் பண்ணாதான் வந்து விஜய்க்குமே வந்து நிறைய அனுபவம் கிடைக்கும். கள போராளிகளாக தான் வந்து ஒவ்வொரு அரசியல் தலைவர்களுமே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு அரசியல் தலைவர்களுமே வந்து களத்தில் இறங்கி மக்களோடு மக்களோட தான் வந்து நிற்பாங்க. ஸோ விஜய் வந்து பாலாஜி எஸ்எஸ்சிலாம் வந்து சொல்கிற மாதிரி அவரை ரீச் பண்ண முடியல அப்படின்னா விஜய் வந்து அதெல்லாம் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணணும். ஒருத்தவங்கள்ட்ட முழுசாக வந்து யாரையுமே நம்பி பொறுப்பை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணாமல் அவரோட கண் பார்வைக்கு எல்லாத்தையும் கொண்டு வர்றது தான் வந்து பெட்டராக இருக்கும். மேபி இவ்வளோ நாள் வந்து ஷூட்டிங்கில் கூட அவர் இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் வந்து டைரெக்டாக வந்து அவர் மேற்பார்வை பண்ணால் தான் வந்து அவரோட கட்சியை வந்து கரெக்டாக வளர்த்து எடுக்கலாம். அதர்வைஸ் வந்து முழுக்க முழுக்க ஒருத்தவங்க ரெண்டு பேரும் நம்பி டீமை நம்பி ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு முக்கியமான விஷயங்களில் மட்டும் விஜய் டீல் பண்ணாங்கன்னா அது வந்து சரி வராது. என்ன நடந்தாலும் வந்து அவருக்கு வந்து தெரியணும். அப்படி வந்து இருந்தால் தான் வந்து இவர் சிறப்பாக இன்னும் வழி நடத்தலாம். மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறவர் களத்தில் இறங்கி செய்யும்போது தான் வந்து அது 100% ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். எப்படினாலும் ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கிறாங்க, ஒரு லீடராக இருக்காங்கன்னா அதுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கவங்க அவங்க கூட நெருங்கணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ யாராலையுமே ரீச் அவுட் பண்ண முடியாத ஒரு பர்சனாக இருந்தால் எப்படி வந்து நடக்கிற விஷயங்கள்லாம் அவங்க கன்வே பண்ணுவாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எனக்கு வந்து தாடி பாலாஜி சொல்லும்போது எனக்கு வந்து தோணுச்சு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத என்னோட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு முந்தானேத்து 2 நாள் முன்னாடி வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. நாங்கள் வந்து ஒரு துக்க தினம் வந்து அனுசரிச்சுட்ருக்கோம், அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் வந்து துக்கம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. இப்போ யார் வீட்டில் துக்கம் நடந்தாலும் நம்ம வாய் விட்டு சொல்லி அழுவோம் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு குடும்பத்தில் வந்து அப்பாவே இறந்துட்டாங்கன்னா பிள்ளைங்க என்ன பண்ணுவோம், அம்மா நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லி ஆதரவு சொல்லி தான் சொல்லுவாங்க. பேசணும் கண்டிப்பாக. ஒரு ஸ்பாட்டில் வந்து ஒரு ஒரு விபத்து, பெரிய விபத்து நடக்குது அப்படின்னா இது வந்து விபத்து தான். இது வந்து விஜயும் குறை சொல்ல முடியாது, ஆளுங்கட்சியும் வந்து நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. மேபி இது வந்து அரசியல் சதின்லாம் சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே வந்து ப்ரூஃப் வேணும்ல. அதை நம்ம வந்து சதியா இல்லை விபத்தா எல்லாமே வந்து இந்த கேஸ் முடியும் போது நமக்கு வந்து தெரியும். நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்மளா வந்து எதுவுமே பேசக்கூடாது. ஸோ சட்டங்கள்லாம் இருக்குது, விசாரித்து தான் வந்து சொல்லணும். விபத்தாக இருந்தாலும் சரி, இது ஒரு அரசியல் உள்நோக்கத்தோட பண்ணப்பட்டதாக இருந்தாலும் சரி, பொதுமக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு இரங்கலோ நாங்களாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டிப்பாக பேசணும். இது ஆதவ் அர்ஜுனா பேசுனதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு கரெக்டுன்னு சொல்லுங்கள். புஸ்ஸி ஆனந்த்லாம் என்ன ஆனார்னே தெரியல. ஸோ இப்படிப்பட்டவங்கள வந்து விஜய் கூட வச்சுருந்தாருன்னா அவரோட கட்சி வந்து எப்படி வளரும் சொல்லுங்கள். நல்ல சரௌண்டிங் பீப்புள்ஸ் வந்து ஒரு நல்ல அனுபவம் உள்ள நல்ல டீம்மேட்டை வச்சுட்டு விஜயுமே வந்து எல்லா கண்ட்ரோல்ஸையுமே அவர் எடுத்துக்கிட்டு இப்போ சினிமாவில் நடிக்கிறது இல்லை அப்படிங்கும்போது ஒரு முழு மூச்சாக வந்து இதை எடுத்து பண்ணாதான் வந்து அடுத்தடுத்து தவெக கட்சி வந்து விமர்சனங்களுக்கு உள்ளாகாமல் இருக்கும். மக்களோட எதிர்பார்ப்பும் அதுதான். ஏன்னா விஜய்க்கு வந்து மக்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது அப்படிங்கும் பட்சத்தில் விஜயுமே வந்து 100% வந்து ஃபோக்கஸாக இருக்கணும். ஏன்னா இப்போ அவரை சுற்றி இருக்கிற நபர்கள் வந்து விஜய்க்கு இதெல்லாம் வந்து தெரியல தெரியலன்னு சொல்லும்போது அப்போ தவறு யார் பக்கம், இவங்க போய் சொல்லாமல் இருக்காங்களா இல்லை அவர் வந்து ரீச் பண்ண முடியாத அளவு இருக்காராங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். எனிவே என்னை பொறுத்தளவு ரீச் பண்ண முடியாத அளவு இருக்காருன்னா அவர் தான் வந்து இறங்கி வந்து மக்களுக்கு வந்து என்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது அவர் தான் இறங்கி வந்து எல்லாமே மக்களோட மக்களாக நிற்கணுங்கிறது என்னோட கருத்தாக இருக்குது. உங்களோட கருத்துக்களையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வாழ்க வளமுடன்.